Sri Meenakshi Maindhan YouTube channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த நாள் இனிய இனிய நாளாக அமையட்டும். நம்மளுடைய சேனல் நிறைய ஆன்மீக பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் நீங்க நம்ம பார்க்கக்கூடிய பதிவு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் அருளிய வேல்மாறலை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். நம்ம ஏற்கனவே முருகப்பெருமானுக்கு அவருடைய thirupugal, அவருடைய பதிகங்கள் மீதாக அந்த பதிகங்களை பத்தின விளக்கங்களுக்காக தனியா ஒரு வந்து ஒரு தலைப்பு வச்சிருக்கோம், சரவணன் கீர்த்தனை அப்படின்னு சொல்லிட்டு. அதுல வந்து நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய பதிவு தான் இந்த velmaral பதிவு. இந்த velmaral பதிவை யாரு கொடுத்தாங்க, இதை நம்ம எப்படிலாம் படிக்கணும், எப்படி படிச்சா நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த velmaral நமக்கு கொடுத்தவர் வந்து பாத்தீங்கன்னா அருணகிரிநாத சுவாமிகள் தான் கொடுத்தார். இந்த வேல்மாறலோட சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா உடல் நோய், மனநோய், உயிர் நோய் இந்த மூணையும் தீர்க்கக்கூடிய வல்லமையான ஒரு பதிகம் தான் இந்த velmaral பதிகம். வேல்மாறலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமானுடைய ஒரு சொரூபம் தான் வேல். நீங்க முருகனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள், பூஜைகள் எல்லாம் முருகனை விட்டுட்டு முருகனுக்கும் செய்யலாம். முருகனுக்கு செய்ய முடியாத சூழ்நிலை நம்ம வேலுக்கு செய்யும்போது நமக்கு இரண்டு மடங்கான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா முருகப்பெருமானோட நேரடி சொரூபம் தான் வேல். ஏன்னா அதை வந்து பராசக்தி கொடுத்து சுவாமி வந்து சுரசமகாரம் பண்ணி தன் தனக்கு இணையான ஒரு சக்தி மிகுந்த ஒரு ஆயுதம் தான் வேலாயுதம். எல்லா பகைகளையும் எல்லா பிரச்சனையும் தீர்க்க வல்ல ஒரு ஆயுதம் தான் வேலாயுதம். நிறைய கோயில், ஒரு சில பிரபலமான கோயிலை நம்ம பார்த்திருப்போம், மூலவர் பார்த்தீங்கன்னா வேலாயுதம் மட்டும்தான் இருக்கும், முருகப்பெருமான் அங்க இருக்க மாட்டார். ஆனா அங்க ரொம்ப சிறப்பான ஆஹ் ஒரு சூழ்நிலை வந்து நம்ம வந்து உணர முடியும். அந்த அளவுக்கு அது அற்புதமான ஒரு வேல் ஆயுதம் தான் இந்த வேலாயுதம். இந்த வேல் மீதான பதிகம் தான் இந்த velmaral பதிகம். இதை நமக்கு கொடுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா அருணகிரிநாத சுவாமிகள். இது நமக்கு எப்படி படிக்கணும்னு சொல்லி நமக்கு முறைப்படுத்தி கொடுத்தவர் வந்து வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். இந்த பதிகத்துல வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு பாராக்கள் இருக்கும். அறுபத்தி நாலு பாராக்கள் இருக்கும். இந்த பா இந்த பதிகம் பாடும்போது கடைசி திருத்தணி வேலேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை முடியும். அந்த வார்த்தை மட்டும் எண்பத்தெட்டு முறை உச்சரிக்கிற மாதிரி மாற்றி மாற்றி உச்சரிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பதிகம் பாடக்கூடிய முறை அப்படின்னு கேட்டா, பொதுவாகவே எந்த ஒரு பதிகமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து படிக்கணும். நமக்கு பிரச்சனைகள் ஜாஸ்தி. அது பண பிரச்சனை இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனை இருக்கலாம், மன ரீதியான பிரச்சனை இருக்கலாம், நிறைய பிரச்சனை நமக்கு இருக்கலாம். அந்த எதிரிகளும் நமக்கு ஜாஸ்தி. அப்போ அந்த பிரச்சனைக்கு தீர்வு வேணும்னா நம்ம வந்து தெய்வத்துக்கிட்டே போறோம். அந்த தெய்வத்தை வந்து ஒரு நாள் வழிபட்டுட்டு ரெண்டு நாள் வழிபட்டுட்டு நான் கேட்டதை நீ தரல உடனே வழிபடணும்னு நினைச்சு நிறைய பேர் நம்ம இன்னைக்கு விட்டுறோம். அப்படி செய்யக்கூடாது. எனக்கு என்ன வேணுன்றதை நான் உறுதியோட உங்ககிட்ட கேட்டுட்டேன், நீ தர்ற வரைக்கும் உன்னை நான் விட மாட்டேன். உனக்காச்சு எனக்காச்சு, எனக்கு இது வேணும், இதை நீ செஞ்சு தரணும்னு உரிமையோட சண்டை போட்டுக்கிட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். இதுதான் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய முறை. நிறைய பேர் நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு பத்து நாள் செய்யறோம், பதினஞ்சு நாள் செய்யறோம், அதற்கப்புறமா அதை விட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டோம். கண்டிப்பா அதை பண்ணக்கூடாது. ஒரு தொடர்ச்சி இருக்கணும். ஏன்னா தெய்வங்கள் நம்மளை முதல்ல சோதிக்கும். இவன் நம்ம கிட்ட வரானா, நம்மளை நம்புறானா, நம்மளை பிரார்த்தனை பண்றான்னு சோதிக்கும். முதல்ல ஒரு இருபது நாள் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், நம்மளால தொடர்ந்து செய்யவே முடியாது. நீங்க அதை செஞ்சு பழக்க அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து அது நமக்கு வந்து வசமாயிடும். அதான் வந்து மந்திரங்களாக இருந்தாலும் சரி, பூஜைகளாக இருந்தாலும் சரி, அதான் சிறப்பம்சம்.
அப்போ இந்த velmaral எப்படி படிக்கணும்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து படிக்கணும். காலையில அல்லது சாயங்காலம் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. தேர்ந்தெடுத்துட்டு அந்த நேரத்துல முருகப்பெருமான் படம் அல்லது திருவுருவ சிலை எது கிடைச்சாலும் சரி, படமாக இருந்தாலும் சரி, உருவ சிலையாக இருந்தாலும் சரி, அதுக்கு மலர் மாலை சாத்தி அலங்காரம் பண்ணிக்கோங்க. ரொம்ப விசேஷம். செவ்வரளி மலர் கிடைச்சா ரொம்ப விசேஷம். அதை சாத்தி அலங்காரம் பண்ணிட்டு அவருக்கு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. பொதுவா பால் பழம் இது வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். உங்களால முடிஞ்சா திணை மாவு தேன் வைக்கலாம், இல்ல திணை அவல் பாயசம் செஞ்சு வைக்கலாம். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு செஞ்சு வச்சுட்டு இந்த velmaralல நீங்க ஆரம்பிங்க. ஆரம்பிக்கும் போது ஒரு செவ்வாய்க்கிழமையை பார்த்து ஆரம்பிச்சுக்கோங்க, அது ரொம்ப விசேஷம். ஆரம்பிக்கும் போது ஆரம்பிங்க. உங்க குலதெய்வத்தை வேண்டிட்டு முருக பூஜை, விநாயகர் பூஜை முடிச்சுட்டு முருகப்பெருமான்கிட்ட பிரார்த்தனை வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னெல்லாம் பிரார்த்தனைகள் இருக்கோ எல்லாத்தையும் முருகப்பெருமான் கிட்ட சொல்லிட்டு, சுவாமி இன்று முதல் நான் நாற்பத்தெட்டு நாள் velmaral படிக்க போறேன், எனக்கு எந்த தடையும் இல்லாமல் இந்த velmaral பாராயணம் நல்லபடியாக முடியணும், எனக்கு அனுகிரகம் பண்ணுங்க சுவாமி முருகப்பெருமான்கிட்ட வேண்டிட்டு உங்க பிரார்த்தனையை சொல்லிட்டு படிக்க ஆரம்பிங்க. இந்த velmaral படிக்கிறதுக்கு ஒரு வழிமுறைகள் உண்டு. அதாவது சச்சிதானந்த சுவாமிகளே சொல்லியிருப்பார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்ததென துலத்தில் உரை கருத்தமிழ் நடத்து குகன் வேலே அப்படின்றது முதல் பாரா. நீங்க ஆரம்பிக்கும் போது இந்த பாராவை பன்னெண்டு முறை படிக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்ததென துலத்தில் உரை கருத்தமிழ் நடத்து குகன் வேலே அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு முறை படிக்கணும். அடுத்த பாரா பருத்த முளை சிறுத்த இடை கருத்த குழல் பருத்த முளை சிறுத்த இடை கருத்த குழல் பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவந்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும் அப்படின்னு ஒரு அடுத்த பாரா இருக்கும். இந்த பாரா படிச்சுட்டு திரும்ப முதல் பாரா படிக்கணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்ததென துலத்திருவுரி கருத்தமயில் நடத்து குகன் வேலே அப்படின்னு படிச்சுட்டு அறுபத்தி நான்கு பாராக்கள் ஒன்றுன்னு சொல்லியா, ஒவ்வொரு பாரா படிக்கும் போது முதல் பாராவை முடிச்சுட்டு திரும்ப அடுத்த பாராக்கு போகணும். இதுதான் இதோட முறை. முதல்ல ஆரம்பிக்கும் போது அந்த முதல் பாராவை பன்னெண்டு தடவை படிக்கணும். அதற்கப்புறமாக இரண்டாவது பாரா படிச்சு திரும்ப முதல் பாரா படிக்கணும். மூன்றாவது பாரா படிச்சு திரும்ப முதல் பாரா படிக்கணும். ஒவ்வொரு பாராக்கள் முடியும் போது முதல் பாராவோட தான் முடிக்கணும். கடைசியில அந்த முதல் பாராவை பன்னெண்டு முறை படிச்சு முடிக்கணும். இதுதான் இது velmaral படிக்கக்கூடிய முறை. இதுல படிச்சு முடிச்சுட்டு சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு உங்க பிரார்த்தனையை சொல்லிக்கலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாளும் அசைவம் எடுக்காம இருக்கிறது மிக சிறப்பு. இந்த நாற்பத்தி எட்டு நாளும் அசைவம் எடுக்காம இந்த velmaral நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு நீங்க கேட்ட பிரார்த்தனைகள் கண்டிப்பா முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். இது என்னோட அனுபவபூர்வமான உண்மை. ஏன்னா நான் கடந்த ஒரு ஆறு மாசமா அசைவம் எதுவுமே எடுத்துக்காம தான் இருக்கிறேன். இந்த velmaralல இரண்டு முறை இரண்டு நாற்பத்தி எட்டு நாள் நான் படிச்சிருக்கேன். நிறைய நல்ல விஷயங்களை சுவாமி எனக்கு நடத்திருக்கார். என்னோட அனுபவங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதான் அந்த velmaralலுடைய சிறப்பு. ஆஹ் இன்னொரு விஷயம், நிறைய முருக பக்தர்களுக்கு நம்ம வந்து velmaral கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய Sri Meenakshi YouTube channel subscribe பண்ணி, லைக் பண்ணி, இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணி, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்றவங்களுக்கு நான் நிறைய கிவ் அவே கிஃப்ட்டை கொடுக்குறேன். அது இந்த velmaral புத்தகமும் ஒண்ணுதான்.
இந்த velmaralஐ படிச்சு உங்க வாழ்க்கையில எல்லா வளங்களும் கிடைக்கணும்னு சொல்லி நான் முருகப்பெருமான மனசார வேண்டிக்கிறேன். நம்மளுடைய Sri Meenakshi YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். நம்மளுடைய Sri Meenakshi Maindhan YouTube channel, Instagram page, முகநூல், இதை ரெண்டையும் இதை மூணையும் ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பா வந்து நீங்க இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிட்டு உங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு கமெண்ட்ல பின் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து ஒரு கிவ் அவே கிஃப்ட் வெளியூராக இருந்தாலும் கொரியர் கூட நாங்கள் உங்களுக்கு அனுப்புறோம். நன்றி, வணக்கம். வான்மிகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அரங்குகள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகள் செய்வனதை விளங்க உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.